ஷோல்டர் ஜாயின் பண்ணாத முன்னே லேஸ் வச்சிங்களா கொஞ்சம் நீட்னஸாக வருங்க. நான் ஜாயின் பண்ண வேட்டி தான் வைக்கிறேன். நீங்கள் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணாத முன்னே வச்சுருங்க. நான் எண்டில் மடிச்சுக்கிறேங்க. நான் இந்த ஓரமாக தான் தையல் போடுறேன். இந்த வளைவு வளையிற இடத்துல நம்ம லேஸையும் இப்படி வளைச்சி வச்சுக்கணுங்க. அப்போ தான் அந்த ரவுண்டு நமக்கு அப்படியே கிடைக்குங்க. மேல் சைடு குறுக்கி விட்டு கீழே வந்து அந்த வளைவு அப்படியே வச்சுக்கணுங்க. அதே மாதிரி இந்த வளைவுக்கும் அப்படிதாங்க. எப்பவுமே இந்த எண்ட்லேருந்து ஆரம்பிச்சிங்களா தான் உங்களுக்கு வளைவு அப்படியே கிடைக்கும். இதுக்கு மேலே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அடிக்கலாங்க. வளைவு வர இடத்த மட்டும்தாங்க நீங்கள் வந்து லேசாக வளைச்சி கொடுக்கணும். ஸ்ட்ரைட்டாக வர இடத்த நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வச்சுக்கலாங்க லேஸு. இந்த இடம் நான் வளைச்சி விட்ருக்கேங்க. அப்படியே ரிட்டன் வந்துடுறேங்க. இதுவும் அப்படிதாங்க. இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மடித்து தாங்க வரும். இது ஸ்ட்ரைட்டாகவேங்க. இந்த வளைவும் அப்படிதாங்க. வளைவு வர இடத்த மட்டும் கொஞ்சம் மடித்து மடித்து வர மாதிரி நீங்கள் இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுவே இப்படி லேஸ் வச்சா தான் உங்களுக்கு நீங்கள் தைச்ச கழுத்தோட ஷேப் அப்படியே ரவுண்டாக கிடைக்குங்க. இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சிங்களா ஸ்ட்ரைட்டாக தான் கிடைக்குங்க. வளைவில் மட்டும் நீங்கள் லேசாக வளைச்சி கொடுக்கணுங்க.
வளைச்சிட்டோங்க. இனிமேல் ஸ்ட்ரைட்டாக போகலாங்க. அவ்வளோதாங்க. இப்படி வச்சு இப்படி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிங்களா தாங்க உங்களோட கழுத்தோட ரவுண்டு அழகாக ரவுண்டாகவே கிடைக்குங்க. இந்த மூளை வளையிற இடத்துல மட்டும் நீங்கள் வளைச்சி கொடுக்கணும்.
இந்த ஷேப் கழுத்துக்கு நான் எப்படி லேஸ் வைக்கிறதுன்னு சொல்லி தர போகிறேங்க.
நான் இந்த பக்கம் தையல் ஸ்டார்ட் பண்ணுறேங்க லேஸ் வைக்கிறதுக்கு. இது ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது, அதனால் நம்ம ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சுக்கலாம். இந்த இடத்துல வளையுதுங்க, நாமளும் அப்படி லேசாக வளைச்சி தாங்க வைக்கணும். அது என்ன ஷேப்பில் இருக்கோ அதே மாதிரியே வளைக்கணுங்க. அப்போ தான் அந்த வளைவு அப்படியே நாம் மேலே என்ன இருக்கோ அதே வளைவு நமக்கு கிடைக்கும். இந்த இடங்க, இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு இன்ச்சு முன்னாடி உள்ள தள்ளி எடுத்து வளைவு வந்துருச்சுங்க. நம்ம அந்த ஷேப் எப்படி இருக்கோ அப்படியே நம்ம வளைச்சி பிடிச்சி லேஸை பிடிக்கணுங்க. இப்படி வச்சிங்களா தான் உள்ளே என்ன ஷேப் இருக்கோ அதே ஷேப் கிடைக்குங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக அடிக்கலாங்க. இப்போ மறுபடியும் வளைவு வருதுங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ கட் பண்ணிக்கலாங்க. வளைவு மாதிரியே நம்ம லேசாக வளைச்சிக்கணுங்க. அப்படி என்ட்டு மடிச்சிக்கலாங்க. நம்ம இந்தாண்ட இந்த சைடு அடிக்கிறதுலையும் நம்ம கழுத்தை அப்படியே வளைச்சி பிடிச்சி தாங்க அடிக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் அப்படியே இருக்குங்க. இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக தெரியும், கழுத்து வளைவாக தெரியாது, ஸ்ட்ரைட்டாக தெரியும். லேஸ் வைக்கல இந்த மெத்தேடு ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சுக்கலாங்க.
நீங்கள் எப்போவுமே லேஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இங்கே ஃபுல்லாகவே ஸ்ட்ரைட்டாக அடிச்சிடுறாங்க நிறைய பேர். அதனால தான் இந்த ஷேப் வந்து அப்படியே உள்ளே என்ன வெட்டினோமோ அந்த ஷேப் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மூளை மட்டும் வளையிற மூளை மட்டும் வளைச்சி கொடுத்தீங்களா இந்த மாதிரி ஷேப் உங்களுக்கு அழகாக கிடைக்கும்.
இது வந்து வி கழுத்துங்க. நான் இதுக்கு எப்படி லேஸ் வைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன்.
கழுத்துங்க, அதனால் கழுத்து ஓரமாக தையல் போடுறேங்க. ரவுண்ட் கழுத்துக்கு மட்டும்தான் நீங்கள் இந்த எண்டில் தையல் போட ஆரம்பிக்கணும். இங்கே எல் மாதிரி வளையணுங்க. ஒரு 1/2 இன்ச் உள்ளே மடித்து இப்படி மடிப்பு கொடுத்துருங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக திரும்பிக்கோங்க. இந்த இடத்துல கட் ஆகுதுங்க. மடித்து ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே மடித்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வாங்க. மறுபடியும் இங்கே ஒரு கட்டுங்க. இப்படி மடித்து இந்த இடத்துல இப்படி விரலை வச்சு அழுத்திட்டு இப்படி மடித்து இப்படி உள்ளே வச்சுக்கணுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. நீங்கள் இப்படி லேஸ் வச்சிங்களா தான் இந்த கழுத்தோட சேஃப் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். நீங்கள் என்ன வெட்டி என்ன ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களோ அந்த சேஃப் அப்படியே கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே வளைவு வருதுங்க. ஆனால் வளைவு வரக்குள்ள இந்த பக்கம் தான் தைச்சோம். ஆனால் நம்ம மாற்றி மாற்றி அடிக்க முடியாது. அதனால் நம்ம இதுலேயே அட்ஜஸ்ட் பண்ணி வளைச்சிக்கலாங்க. அப்படியே குறுக்கி வை. ஸ்ட்ரைட்டாக திரும்பி இந்த முனை கரெக்டாக வச்சுக்கோங்க.
ப்ளவுஸோட இன்னொரு பக்கத்து பார்டருங்க 1.5 இன்ச்சு கட் பண்ணி நான் அப்படியே மடித்து அடிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு பக்கத்தை அடிக்கிறேன். ஒரு பக்கம் அடித்து முடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கமும் மடித்து அப்படியே ஒரு தையல் போடுறேங்க.
கரெக்டாக வருதா இல்லையா தெரியல.
பாக்கழுத்துங்க. அப்படியே கழுத்து மேலேயே கழுத்து ஓரமாக ஃபஸ்ட்டு தையல் போடுறேங்க. இந்த பா சேஃப் மூளை வளையுதுங்க. அப்படி அப்படியே மடித்து ஒரு 1.5 இன்ச்சு மடித்து சேஃப் அப்படியே கழுத்தை திருப்பிக்கிறேங்க. இந்த மொனை பார்த்துக்கோங்க அப்படியே ஷார்ப்பாக. அப்படியே இது ஸ்ட்ரைட்டாகவே திருப்பிக்கோங்க. இதுமாரி இது மொனைங்க. மறுபடி வச்சுக்கோங்க, இங்கே குறிச்சிக்கோங்க. அப்படியே இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எங்கே திரும்புதோ இப்படி திருப்பிக்கோங்க. கழுத்து திரும்புறது ஸ்ட்ரைட்டாக திரும்ப முடிச்சாச்சு. நல்லா நகை வச்சு தேய்ச்சி விட்டுருங்க நல்லா. கல் லேஸ் வச்சா இன்னும் கொஞ்சம் லுக் கொடுக்குங்க, கிராண்டான லுக்கு.
எக்ஸ்ட்ரா ஒரு 2 லைன் விட்டு நான் கட் பண்ணுறேங்க. உங்களால் இதில் தைக்க முடியல மிஷினில் அப்படின்னா நீங்கள் ஊசியை வச்சு கூட தைச்சிக்கலாங்க. ஹெம்மிங் பண்ணுற ஊசி வச்சு தைச்சி முடிச்சாச்சு. இந்த ஜரி ஓரமாக கல் வச்சதுனால கொஞ்சம் கிராண்ட் லுக்காக இருக்குங்க. போதும்.
ஆ?
ஸ்டாப் பண்ணு.
என்ன?